نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان عده الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والارض منها اربعه حرم صدق الله العظيم அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் புனித மிகு ரஜபு மாதம் பிறந்திருக்கிறது ஆங்கில புத்தாண்டும் பிறந்திருக்கிறது பொதுவாக கால ஓட்டங்களை அல்லாஹுல்லு தாலா மனிதனின் படிப்பினைக்காக ஆக்கியிருக்கிறான் காலங்கள் மாறுவதும் சுழல் படுவதும் ஆண்டும் மாதமும் வாரமும் நாளும் மணி நேரங்களும் வேக வேகமாக உருண்டோடுவதும் நம்முடைய வாழ்வை நாமே சுய பரிசோதனைக்கு உள்ளாக்குவதற்காக வேண்டிய இறைவன் ஆக்கியிருக்கிறான் திருக்குரானின் பல்வேறு இடங்களில் வருகிறது மறுமையில் எழுப்பப்படும் மனிதனிடம் நீ பூமியில் எவ்வளவு காலம் வாழ்ந்தாய் என்று அல்லாஹு கேட்டால் அவர்கள் சொல்லுவார்களாம் ஒரு நாள் இருக்கும் அல்லது கொஞ்ச நாள் ஒரு நாளில் கொஞ்சம் வாழ்ந்திருப்போம் கம் எத்தனை ஆண்டு காலங்கள் நீங்கள் பூமியில் வாழ்ந்தீர்கள் இது அல்லாஹுவின் கேள்வி மக்கள் பதில் சொல்லுவார்களாம் யௌம் நாஸ் அலில் ஒரு நாள் இருக்கும் அல்லது ஒரு நாள்ல கொஞ்சம் இருக்கும் என்று சொல்லுவார்களாம் திருக்குரானின் பல்வேறு இடங்களில் அறுபது எழுபது ஆண்டு காலம் வாழ்ந்து முடித்த மனிதன் மறுமையில் வருகிற போது அவன் உலகிலே வாழ்ந்த வாழ்க்கை ஆக அற்பமாய் சொற்பமாய் கணக்கு சொல்லுவான் என்பது குறித்த குரான் வசனங்கள் நிறைய ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் குற்றவாளிகள் மறுமையிலே அல்லாஹுவிடத்தில் விசாரணை செய்யப்படும் போது அவர்கள் ஒரு மணி நேரம்தான் தங்கியதாய் உலகத்திலே இருந்ததாய் சொல்லுவார்கள் என்ன காரணம் மறுமை என்கிற பிரம்மாண்டத்திற்குள் போகிற போது உலகம் ஆகச் சின்னதாய் ஆக குறைந்த காலமாய் மாறிவிடுகிறது ஆக கால ஓட்டங்கள் என்பது ரொம்ப முக்கியமானது வருஷங்களை மாதங்களை வாரங்களை நாட்களை நகர்த்திக் கொண்டே இருக்கிறான் இதோ இப்போது ஹிஜ்ரி ஆண்டினுடைய ஏழாவது மாதம் சங்கைக்குரிய ரஜபு மாதம் பிறை பிறந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில புத்தாண்டும் உலகம் அடைந்திருக்கிறது அன்பானவர்களே வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலே இருந்து மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு என்று குரான் சொல்லுகிறது ஆனால் அந்த பன்னெண்டிலே நான்கு மாதங்கள் சங்கையான மாதங்கள் போர் தடுக்கப்பட்ட மாதங்கள் கண்ணியமான மாதங்கள் ஆயுத பிரயோகம் இல்லாத மாதங்களாய் திருக்குர் ஆன் நான்கு மாதங்களை சொல்லுகிறது மின்ஹா அர்ப்புறும் நாலு மாதங்களில் உங்களுக்கு தெரியும் மூன்று தொடர்ச்சியானவை துல் காய்தா துல் ஹஜ் முஹர்ரம் தனியாக அடுத்து ரஜபு மாதம் வேண்டுமென்றால் நீங்கள் இப்படி பிரித்து சொல்லலாம் ஒரு ரமலானுக்கும் பக்ரீத்துக்கும் இடையில் அங்கே புனித மாதங்கள் துவங்குகிறது துல் காய்தா துல் அஜ் இங்கே ஒரு புனித ரமலானுக்கு முன்னால் ரமலானை வரவேற்பதற்காக ரஜபு அதன் வாயு தோரணமாய் ஆரம்பத்திலே நிற்கிறது இந்த நாலு மாதங்கள் தான் புனித மாதங்கள் இந்த மாதங்களில் சங்கைக்குரியதாக கருதப்படுகிற ரமலானை வரவேற்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்புரிந்த மனித சமுதாயத்தை ஆயத்தப்படுத்துகிறான் ரஜபு தொடங்குகிற போதே அது ரமதானின் துவக்கத்திற்கான முன்னோட்டம் எனவேதான் இப்போது பிறந்திருக்கிற இந்த பிறை ரஜபில இருந்து எல்லாருடைய வாய்களிலும் இந்த துவாக்கள் ஒழிக்க துவங்கும் ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்து செய் அடுத்து வரும் ரமதானை அடைய செய் என்கிற பிரார்த்தனையை துவங்குகிறோம் வாருங்கள் சகோதரர்களே ரஜபு குறித்து அதன் அகமியம் குறித்து ரஜபுக்குள்ளே ஒளிந்திருக்கிற ரகசியங்கள் குறித்து ரஜபை பற்றிய இந்த மார்க்கத்தை குறித்தெல்லாம் சில விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் பொதுவாக காலமானாலும் இடமானாலும் மனிதர்களானாலும் சிறப்புகளால் இறைவன் மேம்படுத்தி வைக்கிறான் சில காலத்தை சிறப்பாக்கினான் சில இடத்தை சிறப்பாக்கினான் சில மனிதர்களை சிறப்பாக்கினான் உலகத்தில் அவன் படைத்த படைப்புகளில் சிலவற்றை விட சிலவற்றை மேம்படுத்துகிறான் அல் குரானுடைய வசனம் ரப்பு கையகுமா யஷா உய்தார் ரப்பு நாடியதையும் அவன் விரும்பியதையும் படைப்பான் மகா நலகுரா இதுல யாருக்கும் உரிமை கிடையாது ஏன் இது சிறப்பு ஏன் இது சிறப்பில்லை சிறப்பு கொடுப்பவன் இறைவன் அவன் சிலவற்றை மேம்படுத்தி வைத்திருக்கிறான் ஒட்டுமொத்த படைப்புகளிலும் மனிதனை மேம்படுத்தி வைத்தான் ஆதம் ஆதமுடைய மக்களாகிய இந்த மனிதர்களை நாம் சங்கைப்படுத்தினோம் என்பது குரானில் அல்லாஹுடைய வார்த்தை அந்த மனிதர்களில் நபிமார்களை மேம்படுத்தினான் சொல்லுகிறான் அதில் சில ரசூல்மார்களை நபிமார்களிலும் தரம் பிரித்து மேம்படுத்தினான் அந்த தூதர்களிலேயும் சிலரை விட சிலரை நாம் மேம்படுத்தி வைத்தோம் எனவே மனித குலத்தை மேம்படுத்தி அதில் நபிமார்களை மேம்படுத்தி அதிலே அதிலும் குறிப்பாக ரசூமார்களை மேம்படுத்தி வரிசையாய் இது போலத்தான் இடங்களிலும் அல்லாஹ் மேம்படுத்தி வைக்கிறார் மஸ்ஜிதுல் ஹராமை கொண்டிருக்கக்கூடிய மக்கத்துள் முகர் ரமா உலகத்தின் மிகச் சிறப்பான இடம் பெருமான தூங்கிக் கொண்டிருக்கிற மதீனா நகரமும் மஸ்ஜிது நபவியும் உலகத்தின் சிறப்பான நகரம் நாம் பரக்கத்து செய்த என்று அதை சுற்றியுள்ள பகுதிகளும் அல்லாஹுவால் சிறப்புப்படுத்தப்பட்ட பூமி சொல்லிக் கொண்டே போகலாம் இறைவனால் மேம்படுத்தி சிறப்புற வைக்கப்பட்ட இடங்கள் அதுபோலத்தான் காலங்கள் காலங்களில் சில நாட்கள் சில இரவுகள் எல்லாவற்றையும் மேம்படுத்தி இருக்கிறார் வாரங்களின் தலைவர் என்று சொல்லப்படுகிற புனிதமான ஜும்மா நாள் பாவங்களெல்லாம் கரைந்தோடுகின்ற அரபா உடைய நாள் திருநாள் என்று சொல்லப்படுகிற யோமுன் நகர் என்கிற பக்ரீத் பெருநாள் துல்ஹ் மாதத்தினுடைய மனாசிக்குகள் என்கிற கிரியைகளை எல்லாம் ஏன் ஹஜ் குர்பானி போன்ற அமல்களை எல்லாம் நிறைவேற்றப்படுகிற ஐயா முத்தஷ் என்கிற நாள் இதுவெல்லாம் வருஷத்திலே நாட்களில் மேலானவை அதுபோல இரவுகளில் மேலான இரவு அல்லாஹ் வைத்திருக்கிறான் லலித்துல் கதூருடைய இரவுகளை இரவை குறிப்பாக ரமதானுடைய கடைசி பத்து இரவை துலஹ் மாதத்தினுடைய வலையாளின் ஆஷிர் என்று குரான் சொல்லுகிற அந்த முதல் ஆரம்ப பத்து இரவை சொல்லிக்கொண்டே போகலாம் ஏராளமான இரவுகள் அல்லாஹ்வால் மேம்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அதே போலத்தான் மாதங்களில் சிலதை சிலதை விட மேம்படுத்தி வைத்த இறைவன் சுமார் எண்பது ஆண்டு காலங்கள் ஒரு மனிதன் நின்று வழங்கக்கூடிய வணங்கக்கூடிய நன்மையை ஒரு ரமதானுக்கு தந்து மாதங்களில் ரமதானை மேம்படுத்தி வைக்கிறான் ரமதானுக்கு பின்னால் சங்கையான நாலு மாதம் அந்த நாலு மாதத்திலே ஒரு மாதம் தான் தனித்த மாதம் சிறப்பிற்குரிய மாதம் வரலாற்று எல்லாம் தன்னுள்ளே பொதித்து வைத்திருக்கிற மாதம் ரஜவுடைய மாதம் ரஜவுக்கு ஒரு பெயர் உண்டு ரஜபே முவர் என்றதற்கு பெயர் முதர் என்பது ஒரு கோத்திரம் அது ஒரு குடும்பம் அரபு நாட்டில் அது ஏன் அந்த குடும்பத்தினுடைய ரஜப் என்று சொல்ல வேண்டும் பொதுவாக ரஜபு மாதம் தானே ஒரு வரலாற்று பின்னணியோடு நாம் இதை தெரிய வேண்டும் அன்பானவர்களே ஆரம்பத்தில் நாலு மாதம் போர் விளக்கப்பட்டது ஆனால் அறியாமை காலத்து மக்கள் அந்த நாலு மாதத்தை அவர்கள் இஷ்டத்திற்கு மாற்றி அமைத்தார்கள் அல் குர்ஆனில் இதற்கு நசி என்று பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது இன்னமன் நசி உத் குரானில் வருகிறது நசி என்றால் இப்ப ரஜபு மாசம் அவனா என்ன பண்ணிருவான் இந்த வருஷம் மட்டும் ரஜபு இப்ப இல்லை அடுத்த மாசம்னு சொல்லிடுவான் அல்லது அடுத்த மாதம் போர் செய்ய வேண்டி இருந்தால் ரஜபில் போர் செய்ய வேண்டி இருந்தால் சில நேரம் ரஜபு முன்னாடியே வந்துருச்சுன்னு சொல்லி ரஜபை கொஞ்சம் முன்னாலே தள்ளுவார்கள் காலங்களில் ஒரு மாதத்தை முன்னே தள்ளுவதும் பின்னே தள்ளுவதும் அரபகத்தின் எல்லா குடும்பமும் எல்லா கோத்திரமும் அறியாமை காலத்தில் செய்து வந்த போது அதை மறுத்தவர்கள் முதற் கோத்திரம் மட்டும் நாங்கள் அப்படியெல்லாம் எந்த மாதத்தையும் தள்ள மாட்டோம் ரஜபு மாதம் போர் செய்ய கூடாது என்றால் ரஜபு மாதம் தான் நீங்கள் ரஜபை முன்னுக்கு இழுப்பதும் பின்னுக்கு தள்ளுவதும் ரெண்டும் சரியில்லை என்று சொல்லி சரியான கணக்கை கடைசி வரை வைத்திருந்தவர்கள் முதர் என்கிற கோத்திரம் அபிசல்லாஹு அலிக வசல்லம் ரஜபின் சங்கையை பற்றி பேசுகிற போது முதர்களுடைய ரஜபு என்று சொன்னார்கள் ரஜபு முதர் முதர் கோத்திரத்தாரிடத்தில் மட்டும்தான் சரியான ரஜபின் கணக்கு இருக்கிறது இவன் அங்கேயும் இங்கேயும் பல்லாண்டுகளாக மாத்தி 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 எது உண்மையான ரஜம் என்றே அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்ட சூழல் அது குரான் கூட கட்டு சொல்லுகிறது ஆமன் போர் செய்ய தடுக்கப்பட்ட அந்த சங்கைக்குரிய மாதத்தை சில நேரம் சில நேரம் ஆகுமாக்கி கொள்வார்கள் சில நேரம் தடை செய்து கொள்வார்கள் என்றெல்லாம் கூட குரானிலே வருகிறது எனவே முதற் கோத்தரம் ரஜபை துவக்கத்திலே இருந்து அதற்கு மரியாதை கொடுத்த மாதம் அன்பானவர்களே ரஜபு மாதம் என்னென்னவெல்லாம் நடந்தது இந்த மாதத்தின் அகமியம் குறித்து நிறைய நாம் சிந்திக்க வேண்டும் முதலில் ஒரு செய்தி இஸ்லாத்தினுடைய வரலாறு வாசித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய அளவு நிறைந்திருக்கிற வரலாறில் ஒன்று அபிசீனியாவை நோக்கி சஹாபாக்கள் ஹிஜரத்து செய்த பயணம் மக்காவின் துவக்க நேரம் இஸ்லாமின் ஆரம்ப நேரம் பிரச்சாரம் தடுக்கப்பட்டது தொடுவது தடுக்கப்பட்டது குரான் ஓதுவதும் கேட்பதும் தடுக்கப்பட்டது மீறுவோர் அடிக்கப்பட்டார்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் அந்த சூழலில் அநியாயங்களிலே இருந்தும் தாக்குதல்களிலே இருந்தும் தப்பித்துக் கொள்ளுவதற்காக வேண்டி முஸ்லிம்களின் ஒரு குழு புறப்பட்டு அபிசீனியாவிற்கு போனது முதன் முதலாய் ரஜபு மாதத்தில் தான் ரஜபு என்ற உடன் அபஷாவின் ஹிஜரத் எல்லாருக்கும் ஞாபகத்திற்கு வரும் அந்த ஹிஜரத்தை பற்றி பேசுவதென்றால் நீண்ட நடிகை நேரம் பேச வேண்டும் சுருக்கமாய் நீங்களும் நானும் தெரிந்து வைத்திருக்கிறபடி உஸ்மான் ரதி அல்லாஹ் மனைவி அல்லாஃப் அப்து ரஹ்மான் அபு சலமா ரதி அல்லாஹ் இவர்களெல்லாம் குடும்பம் குடும்பமாய் எஜிரத்திற்கு பயணப்பட்டார்கள் அனுப்பி வைத்தது நபிகள் நாயகம் சல்லு அலிகம் இந்த ஊரிலே நீங்கள் தொழுவதற்கும் திருமறை ஓதுவதற்கும் அடிபடுகிறீர்கள் அங்கே செல்லுங்கள் அங்கே ஒரு அரசர் இருக்கிறார் அந்த அரசருக்கு அந்த அரசருக்கு அவரிடத்தில் யாருக்கும் அனிதம் செய்யப்படாது நீதியும் நேர்மையும் குடிகொள்ளுகிற இடம் அது போங்க என்று அனுப்பி வைத்தார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிக வசல்லம் சிந்தனைக்குரிய ஒரு செய்தி பாதுகாப்பு எங்கு தேவைப்படுமோ அந்த இடத்தில் நீதம் இருந்தால் மட்டும்தான் பாதுகாப்பு கிடைக்கும் இவர்களுக்கு தேவை பாதுகாப்பு நாயகம் நீதம் இருக்கிற இடத்திலே அனுப்பி வைக்கிறார்கள் வந்தார்கள் வெளியிலே கடற்கரை இரண்டு கப்பல் கிடைத்தது இரண்டு கப்பலில் இவர்களும் இவர்களின் வாகனங்களும் சாமான்களும் எல்லாம் ஏற்றப்பட்டு நெடுந்தூரம் அல்லவா இன்றைய மக்காவில இருந்து இன்றைய எத்தியோப்பியா வரைக்கும் தான் பழைய அபஷா அந்த அபஷாவை நோக்கி இரண்டு கப்பல்களில் இவர்கள் பயணப்பட துவங்கினார்கள் போய் பல பேர் அங்கேயே தங்கிவிட்டார்கள் சில பேர் நிலைமை மக்காவிலே சரியாகிவிட்டது என்று ஒரு கருத்தை நம்பி வதந்தியை நம்பி செவ்வால் மாசம் திரும்பி வந்தார்கள் ரஜபில போனவர்கள் பல பேர் வரவில்லை வரவில்லை என்றால் ஏழு வருஷம் எட்டு வருஷம் கழித்து வந்தார்கள் பல்லாண்டு காலங்கள் அபஷாவிலேயே தங்கி குடும்பம் நடத்தி அங்கேயே இருந்தார்கள் ஏறத்தால அந்த அரசரால் இவர்கள் அனுமதிக்கப்பட்டு ஆசிர்வதிக்கப்பட்டு அழகாக இடம் கொடுக்கப்பட்டு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் வரலாறு வருகிறது ஜாஃபர்பின் அபிதாதி பிரதி இல்ல அன்பவர்களுடைய தலைமையில் ஹைபர் போர் நடந்த போதுதான் அங்கே இருந்து சில பேர் நேராக மதீனாவிற்கு வந்தார்கள் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த இஜரத் நடந்தது புனித ரஜபு மாதம் ரஜபின் ரஜபினுடைய மிக ஈரமான வரலாறுகளில் ஒன்று அபஷாவை நோக்கிய ஹிஜ்ரத் என்பது அந்த அரசர் அப்படிப்பட்டவர் ரஜாசி என்பவர் இஜிரி ஒன்பது பெருமானார் செல்லல்லா அலி செல்லத்தினுடைய வஃத்திற்கு செற்றேறக்குறைய ஒன்றரை வருடங்களுக்கு முன்னால் நஜாசி மன்னர் அவர் நாட்டிலே வஃபாத்தான போது இஸ்லாமியர்களுக்கு நீதமாய அடைக்கலம் கொடுத்த ஒரு நீதிமகன் மரணத்திற்காக வேண்டி மதீனாவிலே பெருமானார் செல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்கள் வைத்தார்கள் ராயிபு தொழ வைத்தார்கள் என்று வரலாறு பார்க்கிறோம் புனித ரஜபு தன்னுக்குள்ளே சேகரமாக்கி வைத்திருக்கிற பசுமையான சரித்திரங்களில் இஜரத் ஒன்று இரண்டாவது ரஜபன் நம் நினைவுக்கு வர வேண்டியது உடைய நிகழ்ச்சி அது தனியாக பேச வேண்டும் மெஹராஜ் மெஹராஜ் என்றதை ஒற்றை வரியில் பெருமானாரின் மின்னுலக பயணம் என்று சொல்லுவதை விட இந்த உம்மத்திற்கு ஐவேளை தொழுகை கடமை என்கிற ஒரு மாபெரும் பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுத்த இரவு மெஹராஜ் இரவு அந்த மெஹராஜ் இதே மாதத்தினுடைய இறுதியிலே நடைபெறுவதால் ரஜபுக்குள்ள பெருமைகளில் ஒரு பெருமை என் பெருமானார் சல்லாஹு அலிகி வசல்லம் விண்ணுலக பயணம் சென்றதும் அல்லாக போய் சந்தித்ததும் அன்பானவர்களே மூன்றாவது ரஜபில் ஈரமான வரலாறுகளில் இன்னமும் நினைவை விட்டு அகலாமல் நிற்கிற வரலாறு இஸ்லாமிய வரலாறு தபூக் என்கிற ஒரு போர் என் பெருமானார் சல்லல்லாஹு அழிகி வசல்லம் ஆயுளிலே கலந்து கொண்ட கடைசி போர் வேற வார்த்தையில சொன்னா இதுபோல் கஷ்டமான போர் இல்லை என்று எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் எழுதுகிறார்கள் குரான் கூட ஒரு இடத்தில் கஷ்டமான நேரத்தில் நடைபெற்ற போர் என்று சொல்லுகிறது உண்ண உணவில்லாமல் உடுத்த உடை இல்லாமல் ஏன் சரியான வாகனம் இல்லாமல் கடும் வெயிலில் பயணப்பட்டு போன தபூக்கு போன்ற ஒரு ஒரு வரலாற்றில் கடுமையான நெருக்கடிக்குள்ளான போர் எதுவும் இல்லை என் பெருமானார் செல்லல்லாடி செல்ல முடிய போர் வாரி வாரி வள்ளல்களெல்லாம் பாரி வழங்கிய போர் அந்த போர் ஒட்டுமொத்தமாக ஒரு படைக்கு தேவையான மூன்று பங்கு செலவில் இரண்டு பங்கை ஏற்றுக்கொண்டவர்கள் உஸ்மான் ரதி அல்லாஹ் அன்பு யார் யார் எவ்வளவு செலவழித்தார்கள் என்கிற பட்டியலுக்குள்ளே போனால் தபு போர் நீண்டுவிடும் நாம் சுருக்கமாய் முடிப்போம் பாதி வீட்டை காலி செய்து வந்த உமர் ரதி அன்பு இந்த போருக்குத்தான் சொத்திலே மூன்றில் இரண்டு பகுதியை கொடுத்தது உஸ்மான் ரதி அல்லாஹ் அன்பு இந்த போரில்தான் ஏன் நான் வீட்டில் அல்லாஹ் ரசூலை தவிர எல்லாரையும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன் என்று சொல்லி வீட்டை காலி செய்து கொண்டு வந்து ரதி அல்லாஹ் அன்பு பெருமானாருக்கு முன்னாலே வைத்தது இந்த போருக்காகத்தான் இந்த தபூக்கு போர் இஸ்லாமிய வரலாற்றில் நீக்கமர நிறைந்திருக்கிற போர் இந்த போரில் தவிர்க்க முடியாத வரலாறு ரதி அல்லாஹ் அன்பு ரதி அல்லாஹ் அன்பு எப்போதுமே அவர்களுக்குள் ஆரோக்கியமான போட்டி இருந்தது நமக்கு தெரியும் பாதி வீட்டை காலி செய்து வைத்து கொண்டு வந்து வைத்த உமரதி எல்லா அணுகும் மிச்ச பாதி வீட்டில் இருக்கு ஆனால் அபுபக்கரதி எல்லா ஒன்னும் இல்லை வீட்டில் ஒண்ணும் இல்லை வீட்டில் வீடு காலி செய்யப்பட்டு கொண்டு வந்து அனைத்தும் வைக்கப்பட்டு விட்டது காலி செய்து வீட்டை கொண்டு வந்து வைத்தாலும் கொஞ்சமாக இருக்கிறது பாதி வீடு காலி செய்து வந்த உமரதி எல்லா வைத்திருக்கிற காணிக்கை கொஞ்சம் பெருசாக இருக்கிறது யார் யார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள் என்று பெருமானார் கேட்கிற போது அபூபக்கரின் கொஞ்சத்தை விட நம்முடையது பாதி வீடு அதிகமாக இருக்கிறது என்று உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டிருந்த உமரது எல்லா வண்பவர்கள் இன்னைக்கு வாழ்க்கையிலேயே அபூபக்கரை ஜெயிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போதுதான் நாயகம் செல்லாலி செல்லம் வந்து அந்த போருக்காக தரப்பட்ட கொடைகளை எல்லாம் பார்த்தார்கள் புரிந்தது பெருமானாருக்கு வீட்டை காலி செய்தாலும் அபூபக்கருடையது குறைவுதான் பாதி வீடு வந்தாலும் உமர் ரிகல்ல வன்கு அதிகம்தான் நீங்கள் எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டால் அபூபக்கர் குறைவாக போய் விடுவார் உமர் ஜெயித்து விடுவார் ஆனால் அபிஷல்லி செல்லும் கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்டார்கள் அபாபக்கரின் அபூபக்கரை வீட்டுல என்ன விட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க ஒரு கேள்வி மாற்றத்தில் வெற்றி தோல்வியே மாறிவிட்டது நீ என்ன விட்டு வச்சுட்டு வந்திருக்க வீட்டுல அல்லாகுவையும் ரசூலையும் விட்டுவிட்டு வந்தேன் என்று அபூபக்கர் சொல்ல உமரதி அல்லாஹோன் கிட்ட கேட்டாங்க என்ன விட்டு வந்திருக்கீங்க இது போன்று ஒரு பங்கை வீட்டிலும் விட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன போதுதான் முடிவானது எப்போதும் வெற்றி அபூபக்கரதி அல்லாஹுவன் பக்கரின் நான் அபூபக்கரை முண்ட முடியவில்லை என்கிற உமரதி அல்லாஹோனுடைய கூற்று நான் சொல்ல வந்த விஷயம் ரஜபு தன்னுள்ளே தேக்கி வைத்திருக்கிற அற்புத வரலாறுகளில் ஆரம்பத்தில் இஜரத்து இழல் அபஷா அபஷாவின் போல் மெஹராஜினுடைய சம்பவம் போல் தபூக்கினுடைய போரும் இன்னும் ஒன்றிரண்டு சொல்லி நிறைவு செய்யலாம் புனித ரஜபு தனக்குள்ளே ஒழித்து வைத்திருக்கிற பெருமைக்குரிய விஷயங்களில் ஒன்று இஸ்லாமிய வரலாற்றில் எர்மூக் என்று ஒரு யுத்தம் நடந்தது மிகப்பெரிய யுத்தம் அல்லாஹபின் வால் என்று பெயர் பெற்ற ஹாரிது அன்பு தங்களுடைய பொறுப்பேற்று ஹாரிது சொல்ல வேண்டாம் சுருக்கமாய் முடிப்போம் பிரம்மாண்டமான படையை என்று வரலாறு குதிக்கிற மகத்தான வெற்றி அதை பெற்றதன் மூலம் சிரியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகளின் எல்லா பகுதிகளிலும் இஸ்லாம் தன் காலை ஊற்றுவதற்கு அந்த எர்மூக் தான் காரணமாக அமைந்தது என்று சொல்லுவார்கள் வரலாற்று ஆசிரியர்கள் இவைகளெல்லாம் ரஜகு மாதத்தினுடைய பசுமையான வரலாறுகளிலே ஒன்று ஐந்தாவது செய்தி ரஜப மாதம் தனக்குள்ளே வைத்திருக்கிற பெருமைக்குரிய விஷயங்களில் சுமார் நூறு வருடங்களுக்கும் மேலாக முஸ்லிம் சமுதாயத்தின் மீது இந்த உலகத்தில் திணிக்கப்பட்டு வந்த செலுவை போர் நெசாராக்களின் கை ஆரம்பத்திலே ஓங்கி கடைசியிலே துவண்டு போன நெசாராக்களின் கை இந்த சிலுவை போர்கள் முஸ்லிம் உம்மத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது ஒவ்வொரு தடவையும் சிலுவை போருக்கு தலைமை ஏற்று இஸ்லாமிய ஆளுமைகள் போர் செய்தார்கள் கடைசியாய் நாம் சொல்ல வருவது இதுதான் சிலுவை போர் முடிவுக்கு வருகிறது வைத்துல் முகத்தஸ் இஸ்லாமியர்கள் வசம் வருகிறது கைப்பற்றுவது யார் அவர்கள் யோசிக்க வேண்டும் எண்பத்தி எட்டு வருஷம் முகத்தஸ் வாங்க சொல்லப்படவில்லை எண்பத்தி எட்டு வருஷம் ஜும்மா நடக்கவில்லை ஜமாத் நடக்கவில்லை அப்படியே பூட்டப்பட்டு இஸ்லாமியர்களுடைய புனித சின்னத்தை தங்களுடைய ஆக்ரோஷமான கரங்களால் கட்டி வைத்திருந்த நசாராக்களை சிலுவை போரில் வெற்றி கொண்டதன் மூலம் ஓட ஓட அந்த மண்ணிலை இருந்து விரட்டி பைத்துல் முகத்தஸ் சாபியை வாங்கி கொண்டு சுல்தான் சலாஹுத்தின் அய்யூபி அவர்கள் பைத்துல் கதவை திறந்து உள்ளே தொழுவதற்காக முஸ்லிம்களுக்கு அர்ப்பணித்தது ரஜபு மாதத்தில் அதுவும் மெஹராஜ் இரவில் வேறு வார்த்தையில் சொன்னால் எந்த மெஹராஜ் இரவில் எம்பெருமானார் வைத்து முகத்தஸ் மஸ்ஜிதுல்ல இமாமத்து செய்ய அபிமார்களுக்கு துழ வைக்க நுழைந்தார்களோ அதே இரவில் தான் சுல்தான் சலாஹுத்தின் ஐயூபி கால ஓட்டத்தில் அந்த இஸ்லாமியர்களின் கரங்களில் மஸ்ஜிது அக்கசாவை ஒப்படைத்தது செங்கைக்குரிய ரஜபு மாதம் ரஜபு மாதம் என்றவுடன் நீங்கள் வெறுமனே ஏதோ ரம்சான் வரப்போகுது அதுக்காக துவாசி செய்வாங்க போல தெரியுது என்று ரமதான் வரவேற்போடு சுருக்கிவிட முடியாது இத்தனை சம்பவங்களையும் உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு மாதம் ரஜபு மாதம் நிறைய பெரியவர்களை நல்லோர்களை நாதாக்களை வலிமார்களை சட்ட மேதைகளை இந்த உலகம் தன் பக்கம் ஆகரத்துக்கு ஈர்த்து கொண்ட மாதமும் ரஜபு மாதம் சில காலமே ஆண்டாலும் பெயர் போற்று இஸ்லாமிய உலகை ஆண்ட ஹலீஃபா அமீருல் மொஹினின் நேர்வெளி பெற்ற ஹலீஃபா இரண்டாவது உமர் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட உமர் அப்துல் அசீஸ் ரதி அல்லாஹ் அன்பு அவர்கள் மறைந்தது ரஜபிலே ஒட்டுமொத்த ரஜப் உமருபுன் அப்துல் அஜீஸ் ரதி அல்லாஹ் ஒன்புடைய காலத்தில் உலகத்திற்கே சோக செய்தியாக அது வந்தது குறைந்த வயதிலே மாண்டு போன நான்கு ஹரீஃபாக்கருக்கு பிறகு சுன்னத்துல் உல் ஜமாத்தின் சில மார்க்க அறிஞர்கள் அஞ்சாவது ஹசன் ரதி அல்லாஹ் வன்கு ஆறாவது உமருபுன் அப்துல் அஜீஸ் ரதி அல்லாஹ் வன்கு என்று எழுதுவார்கள் அமீருல் முஹ்மினின் என்கிற பெயருக்கு எல்லா தகுதிகளையும் பெற்ற உமருபுன் அப்துல் அசீஸ் அவர்கள் ஏன் நீங்களும் நானும் வரலாறு உனக்கு தெரியுமா தெரியும் என்று நினைக்கிறேன் அபு ஹனீஃபா அஹமதுல்லாஹே அலீகி ஒரு ரஜபிலே தான் தங்களின் உயிரை நீத்துக் கொண்டார் தங்களுடைய அவர்களுடைய உயிர் போனது அல்லாஹ் அவர்களை அழைத்து கொண்டான் ஏன் அபு ஹனீஃபா அஹமதுல்லாஹே அலிகி வஃபான நாளிலே இமாம் ஷாஃபி அகமதுல்லா அலிகி பிறந்தார்கள் என்று நமக்கு தெரியும் உலகத்திலேயே தன் இல்மாலும் அறிவாற்றலாலும் உலகத்தையே ஈர்த்த இமாம் ஷாஃபி அஹமதுல்லாஹி அலிகி ரஜபின் கடைசி நாளில்தான் அவர்களும் மஃபாத்தானார்கள் இந்த உலகத்தின் இரண்டு பெரும் இமாம்களான இமாமுல்லமும் அஹமத்துல்லா அலி அவர்களும் ஷாஃபி அஹமத்துள்ளா அலி அவர்களும் எல்லாம் ரஜபில் ஷாஃபி அடக்கத்தரத்துல பங்கேற்ற லட்சக்கணக்கான பேர்களின் அந்த அந்த ஜனாசாவின் காட்சிகளை எல்லாம் வர்ணித்து சொல்லுகிற வரலாற்று சொல்லுகிறார்கள் ஷாஃபி இமாமை அடக்கி முடித்து விட்டு நாங்கள் மவ்ருவுக்கு வந்தோம் ஷாபானின் பிறையை பார்த்தோம் என்று சொல்லுவார்கள் அப்படியானால் ரஜபினுடைய கடைசி நாளில் வம் ஷாபிர் அஹமத்துல்லுடைய உயிர் பிரிந்திருக்கிறது அன்பானவர்களே சொல்லிக்கொண்டே போகலாம் ரஜபு தனக்குள்ளே வைத்திருக்கிற வரலாற்று செய்திகளை ரஜபிலே நடந்த இஸ்லாமிய உலகில் மறக்கவே முடியாத செய்திகளை மொத்தத்தில் ரஜபு அடுத்து வரக்கூடிய புனித மாதங்களின் வரவேற்பாகவும் இருக்கட்டும் நாயகம் கேட்டது போல நாமும் கேட்க வேண்டும் பாரிக்கலாபி ரஜபவ ஷாபான் ரஜபிலும் ஷாபானிலும் கூடு ரமதானை அடையச்சை என்கிற சரியாக சுருக்கமான வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு பரக்கத்தின் அர்த்தம் கூட பரக்கத்தானதாகும் அப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை உள்ளடக்கிய ரஜபு மாதத்தில் அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை செய்வானாக ரமலானை அடைய செய்வானாக அமீன் அசலாம்